ஈராக்குடைய கூட்டமைப்பு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அமெரிக்காவுடைய ஐனல் அசத் ராணுவ தளத்தை ஈராக்லேயே வச்சு தாக்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பல தடவை தாக்கி இருந்தாலும் ஒரு 1.5 மாசமா பார்த்தோம்னா எந்த ஒரு தாக்குதல் விஷயத்தையும் நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஏன்னா அங்க நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருந்துச்சு. ஈராக்ல ஆட்சி செய்யறவங்க வேறையா இருப்பாங்க, அதே மாதிரி ஹிஸ்புல்லாவுடைய அந்த கூட்டமைப்பு ஆட்கள் வேறையாக இருப்பாங்க. அவங்கனால வந்து அவங்க தாக்குதல் செய்யறனால ஈராக்குக்கே அச்சுறுத்தலா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கவர்மெண்ட்டே கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருப்பாங்க, நீங்க கொஞ்சம் தாக்காம இருங்க, நாங்க வந்து அமெரிக்காவை காலி பண்ண சொல்றோம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அமெரிக்காட்ட சொன்னாங்க. ஆனாலும் அவங்க காலி பண்ணாம சில விஷயத்த என்ன பண்ணியிருந்தாங்க, சைட்ல லஞ்சம் மாதிரி கொடுத்தாவது வச்சுட்டு இருந்தாங்க. இருந்தாலும் தொடர்ந்து பிரச்சனைகள் வந்துகிட்டு தான் இருக்குது. அப்படிங்கறனால ஈராக்ல இருந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, கடந்த வாரம் கூட போய் கொஞ்சம் காலி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்னு தான் அவங்க சொல்லிட்டு வந்திருக்காங்க அமெரிக்கால. இருந்தாலும் இவங்க காலி பண்றேன்னு சொல்லிட்டு காலி பண்ணாமையே இருந்திருந்தாங்க. இந்த நிலைமையில தான் நேத்து வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஈராக்ல அந்த அட்டாக்கை மீண்டும் வந்து ஈராக்கிய கூட்டமைப்பு எடுத்திருக்காங்க. அப்படின்னா அவங்க டைம் கொடுத்திருக்காங்க அமெரிக்கா காலி பண்றதுக்காக. அமெரிக்கா காலி பண்ணாதனால அவங்க கவர்மெண்ட்டுடைய பேச்சையும் கேட்காம இப்ப மறுபடியும் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. 7 தாக்குதல் வரையும் வந்து நடத்தப்பட்டதாக சொல்லப்படுது. அதுல வந்து 3 வந்து முறியடிச்சதாகவும் 4 தாக்குதல் வந்து வெற்றிகரமாக நடத்தப்பட்டதாகவும், ஆனா எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லைன்னு சொல்லிட்டு அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. 4 வெடிச்சது உண்மைதான், ராணுவ தளத்துல சேதம் இருந்துச்சு, ஆனா உயிர் சேதம் எதுவும் ஏற்படலைன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி 4 வெடிச்சு கூட வந்து ஒரு உயிர் கூட போல அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியை வந்து எழுப்பியிருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தா ரொம்ப முக்கியமாக அமெரிக்காவுக்கு போனாரே நெத்தன்யாகு, அவர் வந்து ஜோ பைடனை பார்த்துட்டு இருக்காரு, கமலா ஹாரிஸை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம நேற்றைய வீடியோலயே வந்து நம்ம சொல்லியிருந்தோம் நைட்டு, அவங்கள பார்த்துருக்காங்க, அவங்களா போற நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு நெத்தன்யாட்ட வந்து நேரடியா சொன்ன மாதிரி எல்லாம் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து வெறும் எலெக்ஷனுக்காக சொல்றதுதான். அதுல வந்து கமலா ஹாரிஸ் கொஞ்சம் எச்சாவே, ஏன்னா இந்த தடவை வந்து ஓட்டெல்லாம் வேணும் அப்படிங்கிறதுக்காக 2-3 விதமா பேசியிருக்காங்க. அதுல ஒரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு ஒரு அநியாயம் நடக்கிறத நாங்க பார்த்துட்டு இருக்க மாட்டோம், நாங்க என்னவா இருந்தாலும் சரி உங்களுக்கு ஒரு அநியாயம் நடந்தா அதை தட்டி கேட்கறது எங்களுடைய கடமை, நாங்க வந்து நிப்போம் அப்படிங்கிறதையும் வந்து நெத்தன்யாட்ட சொல்றாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் நாங்க செஞ்சிருவோம் அப்படிங்கறத அர்த்தம். இதுக்கு லெபனான் வந்தாலும் சரி, ஈரான் வந்தாலும் சரி, ஈராக் வந்தாலும் சரி, ஹவுதிக்கள் வந்தாலும் சரி, நாங்களும் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவோம், சப்போர்ட் பண்ணுவோம் அப்படிங்கறத மறைமுகமா சொல்றாங்க. ரெண்டாவது வந்து எல்லாம் ஓகே தான், நீங்க செய்யறதெல்லாம் கரெக்ட் தான், தப்பே கிடையாது, ஆனா இத்தனை நாள் இந்த போரை செய்யணுமா, அதை கொஞ்சம் முடிச்சிருங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்குதான் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஹமாசுடைய தலைவர் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் வந்து வெறும் பேச்சுக்காக பேசுறதான தவிர கண்டிப்பா அமெரிக்கா வந்து இந்த போரை நிறுத்தணும்னு ஆசைப்பட்டிருந்தா இந்நேரம் என்ன பண்ணிருக்கணும், இஸ்ரேலுக்கு ஆயுதத்தை கொடுத்துருக்க கூடாது. இப்ப கூட என்ன பண்ணிருக்காங்க, நெத்தன்யாகு வந்திருக்கிற சமயமா பார்த்து பங்கர் பிளாஸ்டர் பாம்பை கொடுக்கறதுக்கு மறுபடியும் அனுமதி கொடுத்துருக்காங்க. எல்லா ஆயுதத்தையும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, தடை செய்யப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொடுத்து போட்டு நீங்க போர் நிறுத்துங்கன்னு சொன்னா எப்படி? நீங்க அழுத்தம் கொடுக்கணும், ஆயுதத்தை கொடுக்க கூடாது. தொடர்ந்து வந்து நீங்க சப்போர்ட் கொடுக்காம இருந்தாதான் அவங்க நிறுத்துவாங்க. ஆனா வந்து வெளியே மட்டும் வார்த்தையில இப்படி சொல்லிட்டு பின்னாடி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த போருக்கு தேவையான ஹெல்ப் தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஹமாஸ் தலைவர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க.
அதே போல இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க கமலா ஹாரிஸ். என்ன சொல்றாங்கன்னா, நெத்தன்யாகிட்ட நீங்க வந்து என்ன பண்ணணும், மக்களுக்கு சொல்லணும், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணதே நாங்க தான், அங்க வந்து நீங்க வந்து சண்டை போட்டோம், நாங்க போய் பிணை கைதிகளை காப்பாத்திட்டு வந்தோம் 4 பேர்த்த, நாங்க வந்து அங்க இத்தனை பேர்த்த அமாசை கொன்னோம், நாங்க தான் இங்க ஜெயிச்சுட்டு இருக்கோம்லாம் பேசிட்டு இருக்கக்கூடாது, உங்க கூட நாங்க தான் இருந்திருக்கோம், எல்லா ஹெல்ப்பும் அமெரிக்கா பண்ணிருக்குங்கிறதுனால, அதுவும் எங்களுடைய கட்சி தான் உங்களுக்கு பண்ணியிருக்கு. ஜோ பைடன் பண்ணாலும் கமலா ஹாரிஸும் ஒரே கட்சி அப்படிங்கிறனால அவர் வந்து துணை பதவியில இருக்கிறனால வந்து அவங்க என்ன சொல்றாங்க, எங்க கட்சி தான் பண்ணுச்சு, நாங்க தான் பண்ணோம், நீங்க மக்களுக்கு சொல்லுங்க, அந்த வெற்றியில எங்களுக்கும் பங்கு இருக்குன்னு சொல்லிட்டு கமலா ஹாரிஸ் அவர்கள் அத்தனை இனப்படுகொலையுடைய பங்கையும் கமலா ஹாரிஸ் அவர்களும் வந்து பெற்றுக்கொண்டிருக்காங்க. காரணம் என்னன்னா, அங்க வந்து ஜியூஸை எதிர்த்துட்டு போட்டியிட முடியாது, ஜெயிக்க முடியாது. எல்லாருமே இந்த தேர்தலில் என்ன சொல்றாங்கன்னா, நாங்களும் வந்து ஜியோனிஸ்ட் தான், அதுல பெருமைப்படுறோம் தான் ஜியோ பைடனும் சொன்னாங்க. அப்படிதான் வந்து ட்ரம்ப் வந்து செயல்பட்டு கொண்டிருக்காரு. எல்லாருமே வந்து பார்க்கும்போது இவர்களை எதுக்கிறதுக்கு தயாரா இல்லை. வெளிப்படையா ஒரு வார்த்தையை சொன்னாலும் போர் நிறுத்தத்திற்கான அழுத்தத்தை கொடுக்காம ஏமாத்திட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு வந்து கமலா ஹாரிஸ் வந்து இந்த ஓட்டு வாங்குறதுக்காக நாங்க ஹெல்ப் பண்ணி தான் நீங்க எல்லாமே சாதிச்சீங்க அப்படிங்கிறதை மறந்துட வேண்டாம், அதை நீங்க கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அதையும் நினைவுபடுத்தியிருக்காங்க. ஆனா சில ஊடகங்கள்ல பார்க்கும்போது நம்ம என்ன பார்க்க முடியும், இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா கமலா ஹாரிஸ் வந்து ரொம்ப வற்புறுத்தி நெத்தன்யாகுவே போரை நிறுத்த சொல்லியாச்சு, அங்க குழந்தைகள் கஷ்டப்பட்டு இருக்காங்க, அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கன்னு சொன்னாங்கன்னா பேசுறாங்க. அங்க குழந்தைகள் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது வந்து இந்த 10 மாசத்துல எல்லாருக்குமே தெரியும், உலக நாடுகள்ல எல்லா பக்கமும் தெரியும். ஆனா நெத்தன்யாகு வந்து போய் காங்கிரஸ் மீட்டிங்ல என்ன பேசினாரு, அங்க வந்து எந்த ஒரு குழந்தைகளும் கொல்லப்படல, அப்பாவிகள் இறந்து போல, இறந்ததெல்லாம் தீவிரவாதிகள்னு பேசிட்டு வந்தாரு. அப்படி இருக்கும்போது ஏதோ அவருக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி இவங்கதான் வந்து அந்த விஷயத்துல எடுத்து சொல்ற மாதிரி அங்க அப்பாவிகள் வந்து கொல்லப்படுறாங்க, சாப்பிடாம இருக்காங்க, கொஞ்சம் என்னன்னு கவனிங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசின மாதிரியும், நெத்தன்யாகு உடனே கேட்டு மனசு திருந்திட்ட மாதிரியும், இந்த போர் வந்து அவர் இஸ்ரேலுக்கு போனா நின்றும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. ஒரு துளி கூட அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதை நேத்தே வந்து அந்த பெண்குயின் அவர்களே வந்து அறிவிச்சிருப்பார், நாங்களாம் நிறுத்த மாட்டோம், நாங்க இப்படிதான் செய்வோம்னு சொல்லிட்டு அடாவடியா அறிவிச்சிருக்காங்க. பத்தாவதுக்கு வந்து வெஸ்ட் பேங்க்லயும் வான் தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அதுலயும் இன்னைக்கு ரொம்பவே முக்கியமாக ஒரு முன்னாள் படை தளபதி அவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க போராளிகள்ல. அவருக்கு வந்து பார்த்தா 60 வயதுக்கு மேற்பட்டவர். ஆனா அவங்கள வந்து எப்பயோ கைது செய்துட்டு போயாச்சு. இந்த போர் ஆரம்பிச்ச போதே 10 மாசமா ஜெயில அவரை சித்திரவதை பண்ணி ஒரு வழியா வந்து கொன்னே போட்டாங்க. கடைசியில பார்க்கும்போது அவரே நோவாளியா படுத்த படுக்கையில இருந்திருக்காரு. அவரை போய் வந்து இவர் கட்டளை கொடுத்துதான் அங்க எல்லாமே செயல்படுதுன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போய் கொடுமைப்படுத்தி வச்சிருக்காங்க. மருந்துகள் கொடுக்காம, உணவுகள் கொடுக்காம, நல்லா இருக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அதே வேதனைகளை வந்து நோயாளிகளுக்கும் கொடுத்து கொண்டிருக்காங்க. இன்னைக்கு அதை வந்து அறிவிச்சிருக்காங்க. அவர்களுடைய ஜனாசாவை ஒப்படைச்சிருக்காங்க. அந்த ஜனாசாவை தூக்கிட்டு அவ்வளவு பெரிய ஊர்வலம் போது அத்தனை மக்கள் வந்து இளைஞர்கள் வந்து அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு வந்து வேகமாக வந்து ஷார்ட்ஸ்ல எல்லாம் பார்த்தா பரவி கொண்டிருக்குது. அதன் மூலமால அவங்க என்ன காட்டுறாங்கன்னா, இவங்க என்னதான் வந்து ஹமாஸ தீவிரவாதிகள்னு வந்து சித்தரிச்சாலும் சரி, காசால மட்டும் கிடையாது, வெஸ்ட் பேங்க்ல கூட அவர்களுக்கு தான் அங்க ஆதரவு இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து காட்டுது. அதே நேரம் நேத்து என்னவா இருந்துச்சு, வெள்ளிக்கிழமையா இருந்துச்சு. ஜும்மாவுடைய நாள் வந்தா சொல்லவே தேவையில்லை. அட்டகாசமான அட்டகாசம் என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா, மஸ்ஜிதுல் அக்ஸால தொழுக விடாம தடியடியை நடத்தி கைதி பண்ணிட்டு போய் புகை குண்டுகளை போட்டு தண்ணீரை பீச்சி அடிச்சுன்னு சொல்லிட்டு அலங்கோலம் பண்ணி வச்சிருக்காங்க. அதுல கூட 40,000 பேர் வந்து வயதானவர்கள் தொழுதுருக்காங்க. அங்க வந்து ஏஜ் லிமிட் செட் பண்ணிடுவாங்க, 50 வயசுக்கு கீழே யாரும் போகக்கூடாது, 50 வயசுக்கு மேலதான் வந்து அக்ஸாக்குள்ள நுழையணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 50 வயசுக்கு கீழே இருக்கவங்க சண்டை போடுற அளவுக்கு தெம்போட இருப்பாங்களாமா, அவங்கெல்லாம் வந்து ஹமாஸா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படி அறிவிச்சிருக்காங்க. இருந்தும் கூட 40,000 பேர் தொழுதுருக்காங்கன்னா ஒரு பள்ளிவாசல்ல, அதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம ஊர்ல கூட வந்து நோன்பு நொடிக்குதான் வந்து ஒரு பெரும் கூட்டம் கூடும். வார வாரம் வெள்ளிக்கிழமை இதே அத்துமீறல்களை அவங்க செஞ்சுட்டு இருந்தாலும் கூட பரவாயில்ல நாங்க தொழுகிறோம்னு சொல்லிட்டு அவங்க தொழுதுருக்காங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஈரான் மேல வம்பு இழுக்கிறதுக்கான எல்லா வேலையும் எல்லா புறத்துல இருந்தும் நடந்துட்டு இருக்கு. ஒண்ணு வந்து ஒலிம்பிக்குக்கான வேலைகள் வந்து போயிட்டு இருக்கு. அந்த ஒலிம்பிக்கு கலந்து கொள்வதற்காக இஸ்ரேல் ஆகட்டும் பாலஸ்தீனம் ஆகட்டும் அங்க இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாம் வந்து வராங்க. அதுல ஆரம்பத்திலேயே வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பாலஸ்தீனத்துல இருந்து இஸ்ரேலை வந்து நீங்க சேர்த்திக்காதீங்க, அவங்கதான் இனப்படுகொலை பண்றாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. இருந்தாலும் வந்து என்ன பண்றாங்க, அவங்க வந்து அதெல்லாம் கருத்துல கொள்ளாம இஸ்ரேலையும் ஒலிம்பிக்ல சேர்த்துறாங்க. அதே நேரத்துல பாலஸ்தீனமும் கலந்து கொள்றாங்க. அங்க இருக்கக்கூடிய முக்கியமான பிளேயர் அத்தனைக்கும் வந்து அங்க போர் நடந்துட்டு இருக்கு. அந்த போரோடு சேர்ந்து பிராக்டிஸ் எடுத்துட்டு வந்து அவங்க கலந்துருக்காங்கன்னா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. எல்லாருமே அவ்வளோ வெயிட் கம்மியா இருக்காங்களாமா. வெயிட் கம்மியா இருக்காங்கன்னா அங்க சாப்பாடு இல்லை, எந்த ஒரு சத்தும் இல்லாம அதுல அவங்க பிராக்டிஸ் பண்ணிருக்காங்க. அதனால எல்லாருமே வந்து பல மடங்கு வந்து வெயிட் குறைஞ்சுதான் போயிருக்காங்க. இருந்தாலும் ட்ரைன் பண்ணி அங்க வந்திருக்காங்க. இந்த போர்ல கூட அவங்க வந்து விளையாடணுமான்னு கேட்டா பாலஸ்தீனத்துல இருந்து சொல்றாங்க, அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா குறைஞ்சது ஒரு 5-6 பேராவது மெடல் வின் பண்ணணும். அப்படி அவங்க மெடல் வின் பண்ணும் போதுதான் இந்த மாதிரி எத்தனையோ வீராங்கனைகள் எங்களுடைய நாட்டுல இப்ப இறந்துட்டாங்க இந்த 10 மாச போர்ல, அதெல்லாம் வந்து உலகத்துக்கு வந்து பார்வைக்கு வரும், நாங்க ஜெயிச்சாதான் எங்க பக்கம் இருக்கக்கூடிய நீதியை கூட பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் இன்னைக்கு ரொம்பவே உணர்வு பூர்வமான விஷயங்கள்லாம் வெளியிட்டு இருக்காங்க. இதுல இப்ப என்ன பிரச்சனைனா, இந்த மாதிரி ஒலிம்பிக்லாம் நடக்குதுன்னா அப்பப்ப என்ன ஆகும்னா சில அச்சுறுத்தல்கள் அது இதுன்னு வரும். பாம்பு வச்சிட்டோம்பாங்க, அங்கிருந்து பிளேயர்ஸ் வரக்கூடிய இடத்துல இருந்து வந்து என்ன ஆயிடுச்சு, ட்ரெயின் கேன்சல் ஆயிடுச்சும்பாங்க, அது இது நிறைய பிரச்சனைகள் அப்பப்ப வரும். அதுலயும் வந்து இது போர் சமயமா இருக்கனால எது நடந்தாலும் உடனே வந்து என்ன ஆயிடுது, போர் பக்கம் தான் வந்து கவனம் திரும்புது. ஒன்னா ஹமாஸ் பண்ணிருப்பாங்களா இல்ல ஈரான் பண்ணிருப்பாங்களான்னு யோசிக்கிறாங்க. அதுல வந்து பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நடந்ததுல காரணம் ஈரான் தான் சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஈரான் தான் பின்புலமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. எதுவுமே வந்து சான்றே இல்லை அவர்களுக்கு, இருந்தாலும் வந்து அப்படிதான் இருக்கும், அவர்களுக்கு ஒரு வார்னிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரிதான் இந்த பக்கம் வந்து ட்ரம்ப் சுடப்பட்டது வந்து ஈரானா தான் இருக்கும்னு சொல்லிட்டு இவங்களே யூகிச்சுட்டு எந்த ஒரு சான்றும் இல்லாமயே இவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ண கையோட என்ன சொல்றாரு ட்ரம்ப், நான் மட்டும் செத்து போனா நீங்க ஈரானை வந்து என்ன பண்ணிருங்க, விட்டு வைக்காதீங்க, மேப்லயே இல்லாம அழிச்சிருங்கன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து ஆவேசமாக பேசியிருக்காரு. அதுக்கு ஆய்வாளர்களே என்ன பேசுறாங்கன்னா, உண்மையாலுமே வந்து ஈரான் குறி வச்சிருந்தா இந்நேரம் ட்ரம்ப் பேசிட்டே இருந்திருக்க மாட்டாங்க. கண்டிப்பா ட்ரம்ப் வந்து இறந்திருக்கிறதுக்கு தான் சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே ஆய்வாளர்களே வந்து கட்டுரையில் எழுதுறாங்க. அந்த அளவுக்கு வந்து உறுதியாகவே அது ஈரானுடைய வேலை கிடையாது. இருந்தாலும் வந்து ட்ரம்ப் வந்து முழுக்க முழுக்க ஈரானுக்கு எதிராக இருப்பது வந்து இது மூலமாகவே தெரியுது. மேப்லயே இல்லாம அழிச்சிருங்க அப்படிங்கறதுல வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த நாட்டை வந்து அழிக்க சொல்றாங்க, எவ்வளவு பெரிய போருக்கு அது இழுத்துட்டு போகும் அப்படிங்கிறது வந்து பாக்குது. இதுல வந்து ஆட்சிக்கு மட்டும் வந்துட்டா இஸ்ரேல் வந்து எதிர்பார்க்கிற மாதிரி ஈரானை எதிர்த்துதான் ஆகணும், ஈரான் இருக்கிற வரையும் எங்களுக்கு நிம்மதி இல்லை. அவர்களை பொறுத்தளவுக்கு என்னன்னா இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய ஒன்று அங்க தனி நாடாக நிம்மதியா இருக்கணும்னா அதுக்கு ஈரானும் ஈரானுடைய துணைப்படைகளும் இருக்கக்கூடாது. பாலஸ்தீனத்தை அத்தனையுமே இஸ்ரேலா மாத்திரணும், ஈரானை அழிச்சிடணும். அவர்களுடைய முக்கியமான குறிக்கோளா இருக்கு. அதுக்குதான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்குமே திரும்ப திரும்ப இதுக்கு ஈரான் காரணம், அதுக்கு ஈரான் காரணம்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே அவங்க வந்து பழியை போட்டுட்டு இருக்காங்க. ஈரான் வந்து அதையெல்லாம் ஒத்துக்கிறதுக்கு தயாராக இல்லை. இதெல்லாம் தான் இன்னைக்கு நடந்த முக்கியமான விஷயங்கள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.
பாத்திரம் கழுவி முடிச்சுட்டு வந்துட்டேன்.